நிர்வாகிகளை யூஸ் அண்ட் த்ரோ போல பயன்படுத்தும் நாம் தமிழர் கட்சிக்கு பாடம் புகட்டிய Vetrikumaran. 20 ஆண்டுகளுக்கு மேலாக Seeman ஓடு பயணம் செய்த Vetrikumaran இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருப்பது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. திரு Vetrikumaran என்பவர் பலரால் அறியப்பட்ட ஒரு முகம். நாம் தமிழர் கட்சியில் முக்கிய நிர்வாகியாக இருந்தவர் என்பது பலரும் அறிந்தது. தென்மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியை பலப்படுத்துவதில் ஒரு முக்கிய பங்காற்றியவர். இவர் திரு Seeman ஓடு 2000 காலகட்டத்திலிருந்தே நெருங்கி பழகியவர். இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே Seeman க்கு முதன்மை தம்பியாகவும் முதன்மை தளபதியாகவும் இருந்தவர். கட்சி தொடங்கிய பின்பு இவரும் சரி புகழேந்தி மாறனும் சரி, அண்ணன் சொல்லிட்டாங்க அதனால நம்ம கட்சிக்கு போவோம்னு சொல்லி தங்களுடைய தொழில், தங்களுடைய குடும்பம், தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட நேரம் எல்லாத்தையும் உதறி எறிந்துவிட்டு விருப்பப்பட்டு அனைத்தையும் இழந்து திரு Seeman ஓடு தொடர்ச்சியாக பழகியவர்கள், களத்தில் பணியாற்றியவர்கள். அந்த நேரத்துல திரு Seeman அவர்களுடைய நோக்கம் வந்து தமிழ் தேசியம், ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற நோக்கம் அந்த நேரத்தில் இருந்ததுனால புகழேந்தி மாறனாகட்டும் திரு Vetrikumaran ஆகட்டும் இவங்களுடைய தயவும் இவர்களோட தேவையும் அப்போ Seeman க்கு இருந்தது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திரு Seeman அவர்களுடைய நோக்கம் மாறியதற்கு அப்புறம் அவரோட ஆசையும் அவரோட நோக்கமும் வேற பக்கம் திசை திரும்பியது பிறகு இவங்க எல்லாம் நமக்கு வந்து ஒரு இடைஞ்சலா இருப்பாங்க, ஒரு பிரச்சனையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால வலுக்கட்டாயமாக ஒரு திட்டமிட்டு இவர்கள் எல்லாரையுமே அவர் புறக்கணிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு ஓராண்டுக்கு இவரை தள்ளி வச்சிருந்தாங்க கட்சியை விட்டு சமீபத்துல 2024ஆம் ஆண்டு. அப்பொழுதும் திரு Vetrikumaran அவர்கள் தொடர்ச்சியாக அமைதி காத்தே தான் இருந்தார். திரு Seeman அவர்களை பற்றி இன்று வரை அவர் வந்து மரியாதை குறைவாகவோ இல்லை வந்து ஒரு துரோகினோ அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தவே இல்லை. அவர் ஒரு ஓராண்டுக்கு கட்சியை விட்டு தள்ளி இருந்தாரு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவர் சரியாயிடும், பிரச்சனை சரியாயிடும், அண்ணன் திரும்ப புரிஞ்சுப்பாங்க நம்மள அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் இருந்தாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல இவங்க அதற்கான எந்த முன்னெடுப்பும் எடுக்கல. திடீரென்று மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டம் திரு Vetrikumaran அவர்கள் இல்லாமலே நடத்துறதுக்கு அவங்க திட்டமிடுறாங்க. அந்த நேரத்துல திரு Vetrikumaran அவர்கள் ஒரு பதிவு மட்டும் போடுறாரு. என்ன பதிவுனா, களத்தில் நாளை சந்திப்போம் நீண்ட நாட்களுக்கு பிறகு அப்படின்னு ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவை போட்டதுக்கே இவங்க டப்பா டான்ஸ் ஆடி என்ன பண்ணிட்டாங்க, இரவோட இரவா திரு Vetrikumaran அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுறோம் அப்படின்னு நீக்கிட்டாங்க. கத்தி படத்துல ஒரு டயலாக் வரும், இந்த மல்டிநேஷனல் கம்பெனி பல கிராமங்களை அழிச்சிருக்கு, அதுல எதிர்த்து நின்ன ஒரே ஒரு கிராமம் தன்னூத்து அப்படின்னு. அது போல எத்தனையோ நிர்வாகிகள் வாழ்க்கையை அழிச்சு அவங்கள திட்டமிட்டு வெளியேற்றிருந்தாலும் திரு Seeman அவர்களை அந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து நின்ன ஒரே ஒரு ஆள் Vetrikumaran அவர்கள். என்னை நீக்குவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உங்களுக்கு கட்சி விதி தெரியுமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டமான அறிக்கையும் விட்டாரு. அதை தாண்டியும் இவர் யோசிச்சுட்டு இருந்தாரு அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன பண்ணலாம் அப்படின்னு. தமிழக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி இவராகட்டும், திரு புகழேந்தி மாறனாகட்டும், தனசேகரன் ஆகட்டும், இவங்க எல்லாரும் இணைந்து ஒரு குழு ஒன்று அமைச்சு நவம்பர் 27ஆம் தேதி மாவீரர் நாள் அப்படின்ற அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய அரசியல் நகர்வு என்னன்றதை விரைவில் நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சமீபத்துல அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த அமைப்பை தமிழக வாழ்வுரிமை கட்சியோட இணைக்கிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை விட்டிருக்காரு. இந்த அறிவிப்பை விட்டதுக்கு அப்புறம் அவர் என்ன காரணம் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாருன்னா, நான் தமிழ் தேசிய பாதையில தான் இருக்க போறேன். எனக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்தது, ஏகப்பட்ட அப்ரோச்சஸ் இருந்தது, இந்த கட்சியில வந்து சேருங்க, அந்த கட்சியில வந்து சேருங்கன்னு. ஆனாலும் என்னுடைய தலைவன் பிரபாகரன், என்னுடைய பாதை தமிழ் தேசிய பாதை, அதனால அந்த பாதையில பயணிக்கக்கூடிய திரு Velmurugan அவர்களோட நான் இணைந்து பயணிக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி இந்த கட்சியில நான் என்னோட அந்த குழுவா இணைச்சுக்கிறேன், இந்த அமைப்பை இணைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நாம என்ன கேட்கிறோம், அவர் கட்சியை விட்டு வெளியில போயிட்டாரு. அவர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்றாரு, டிஎம்கேல சேர்றாரு, பிஜேபியில சேர்றாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க தான் 2026 ஆட்சி அமைச்சு திரு Seeman அவர்கள் முதலமைச்சர் ஆக போறாருல, அதுக்கு தான் எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவர் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சின்ன அந்த டங் ஸ்லிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வாழ்வுரிமை கட்சி தலைவர்னு Velmurugan சொல்றதுக்கு பதிலாக திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை உடனே நாம் தமிழர் கட்சிக்கு சொம்பு தூக்கக்கூடிய ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரு Vetrikumaran வந்து உளறிட்டாரு. அதோட இன்னொரு கிளிப்பிங் என்ன போட்டிருக்காங்கன்னா, Vetrikumaran அவர்கள் நாம் தமிழர் மேடையில் ஒன்று பேசியிருக்காரு, திமுகவை பகிரங்கமா சாடி பேசி அவங்களுக்குலாம் என்ன கொள்கை இருக்கு, அவங்களோட நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதையும் அவங்க இணைச்சு ஒரு மாதிரி நக்கல் கிண்டல் அந்த மாதிரிலாம் ஏளனம் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது, திரு Vetrikumaran அவர்களே இப்படி பேசுறாருன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குன்னா, அது வெறும் டீசர் தான். இப்ப ட்ரெய்லரை பாருங்க, நாம ஒண்ணு காட்டுறோம்.
எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் வாய்ந்த, உதயசூரிய சின்னத்தில் வாய்ந்த, உதயசூரிய சின்னத்தில் வாய்ந்த.
திரு Seeman அவர்கள் வாக்கு கேட்கும்போது உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இது எப்போனா 2021 திருவொற்றியூர்ல ஒரு வாக்கு கேட்கும்போது பேசினது. அப்போ திரு Vetrikumaran அவர்கள் பேசினது தப்பு அப்படின்னா அப்ப இது என்ன சொல்றது? அப்பதான் நமக்கு இப்ப ஆச்சரியமா தெரியுது, திரு Seeman அவர்கள் கட்சியின் சின்னம் வந்து பறி போனது, தெரியாம விட்டுட்டாங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு பகிரங்கமான விமர்சனம் வச்சாங்க. ஆனா இப்பதான் நமக்கு புரியுது, திரு Seeman அவர்கள் விவசாய சின்னத்தை தெரியாமல விடல, தெரிஞ்சுதான் விட்டுருக்காரு. ஏன் அப்படின்னா அவர் 2021 சொல்லிட்டாரு, நீங்க உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம திரு Vetrikumaran அவர்கள் மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு அந்த காணொலியில ரொம்ப நக்கலா சொல்லியிருந்தாங்க. மாத்தி பேசுறத பத்தி நாம் தமிழர் பேசலாமா? திரு Seeman அவர்கள் காலையில 6 மணிக்கு ஒன்று சொல்லுவாரு, 9 மணிக்கு ஒன்று சொல்லுவாரு, இரவு 10 மணிக்கு ஒன்று சொல்லுவாரு. எடப்பாடியை சித்தப்பானுவாரு, அதுக்கப்புறம் துரோகினுவாரு, ஸ்டாலின் எனக்கு எதிரின்னுவாரு, அதுக்கப்புறம் பங்காளின்னுவாரு. இவர் மாத்தி மாத்தி பேசுனதை நம்ம இணைச்சோன்னு வச்சுக்கோங்க கிளிப்பிங்க, 2 நாள் அந்த கிளிப்பிங் இருக்கும். அவ்வளவு மாத்தி மாத்தி பேசியிருக்காரு. கொள்கையில உறுதியா இருந்திருக்காரா? தத்துவத்துல உறுதியா இருந்திருக்காரா? இன்னைக்கு பெரியார் அவர்களை பத்தி பேசுவது, பெரியாரின் பிம்பத்தை நான் உடைக்கிறேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் 2009 என்ன பேசியிருக்கீங்க? அப்போ என்ன அப்படின்னா, ஒரு அரசியல் பக்குவம் வரும், அரசியல் நிலைப்பாடு ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி எடுக்க தான் செய்வாங்க. நீங்க கட்சியை விட்டு நீக்கிடுவீங்க, அவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பல்லாங்குழியை விளையாடிட்டு இருப்பாரு, தனக்கென்ற அரசியலை தேடி வரல. Vetrikumaran நாம் தமிழர் கட்சியில முரண்பட்டு வெளியே போனதுனால அவர் ஒரு துரோகி அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, உங்க தலைவர் Seeman ஏ சொல்லியிருக்காரு, நான் திமுக பயணிச்சவன், அங்க இருக்க எனக்கு பிடிக்கல, நான் முரண்பட்டு வெளியில வந்தேன், நாம் தமிழர் கட்சியில இருந்துகிட்டேன் அப்படின்னு. அப்ப Seeman உம் திமுக துரோகி தானே? இதை எப்படி சொல்றது? இன்னொரு காரணம் என்ன சொல்றீங்க, திரு Vetrikumaran அவர்கள் கட்சியை கலைச்சிட்டு Velmurugan ஓட சேர்ந்துட்டார் அப்படின்னு. ஃபார் your kind information, அது கட்சி கிடையாது, அது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை கொண்டு போய் அவர் அந்த கட்சியில இணைச்சிட்டாரு. நாம என்ன பெருமையா சொல்றோம் அப்படின்னா, திரு Vetrikumaran அவர்களுக்காவது தனிப்பட்ட முறையில் ஒரு அமைப்பு இருக்கு. இன்னொருத்தன் கட்சியில போய் குடியேறிட்டு இது என் கட்சின்னு அவர் துதி பாடல. அதை முதல்ல நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். உங்க கட்சியில இருந்து ஒருத்தர் வெளியே போறாரா, அவருக்கு விருப்பம் இல்லையா, ஏன் எப்பயுமே தொடர்ச்சியா வெளியில போற வரைக்கும் புனிதன் பட்டம் கட்டுறீங்க ஒருத்தங்களுக்கு. நீங்களே தான் மக்கள் முன்னாடி சொல்றீங்க, இவரை போல ஆக சிறந்த மனிதர் யாருமே இல்ல, இவரை போல ஆக சிறந்த வேட்பாளர் யாருமே இல்ல, இவரை நம்பி வாக்கு செலுத்துங்க அப்படின்னு உங்க தலைவரே கேட்கிறாரு. திரும்ப கொஞ்ச நாள்லயே இவங்கெல்லாம் என் துரோகிகள், சாக்கடை அடப்பு, அவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்றீங்க. சாக்கடை அடப்புன்னு சொல்றீங்க, சரி, அந்த சாக்கடைக்குள்ள தானே நீங்க எல்லாருமே ஊறி கிடந்தீங்க. இப்ப சாக்கடை இப்ப வெளியே எடுத்துட்டோம்னா உங்களுக்கு என்ன பெரிய புரட்சி ஏற்பட்டுருச்சா? இப்படி ஏகப்பட்ட நிர்வாகிகள் வெளியில போறாங்க, அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க. வெளியில போன உடனே அவங்களுக்கு வந்து துரோகி பட்டம் கட்டி அவங்கள திரு Seeman உக்கு எதிராக இவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க, 25 வருஷமா கூட இருந்திருக்காங்க, இது கூட கண்டுபிடிக்க முடியாத ஒருத்தர், துரோகம் பண்ற ஒருத்தவங்களை கண்டுபிடிக்க முடியாதவர், இவர் என்ன தலைவர்? அப்புறம் என்னத்தை நீங்க பண்ண போறீங்க? திரு Vetrikumaran, புகழேந்தி மாறன், தனசேகரன், ஜெகதீச பாண்டியன், இப்படி ஏகப்பட்ட நிர்வாகிகள் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காங்க. இவங்க எல்லாருமே திரு Seeman ஓடு முரண்பட்டு வெளியே போறாங்க. இது திரு Seeman அவர்களுக்கும் திரு Vetrikumaran இவங்களுக்கும் நடுவுல உள்ள ஒரு பிரச்சனை. இதுல உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன பிரச்சனை அப்படின்றது நேத்து கட்சிக்கு வந்தவங்களுக்குலாம் தெரியாது. ஏன்னா இவங்க எல்லாருமே உங்களை போல பதவிக்காகவோ இல்ல நாளை பின்ன Seeman அவர்களுக்கு பின்னாடி நாம தான் அப்படின்ற எண்ணத்திலேயோ எல்லாம் கட்சிக்கு வந்தவங்க இல்ல. Seeman அவர்களுக்கு தம்பியா இருந்து தன்னுடைய பொருளாதாரம் வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்து Seeman என்ற ஒற்றை வார்த்தைக்காக அதை நம்பி அவங்க எல்லாம் வந்தவங்க. அவர்களை பற்றி பேசுவதற்கு நேத்து வந்து அல்லு சில்லு இந்த வண்டு சிண்டுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. உடனே விழு தமிழா அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனல்ல பேசின அந்த நபர், அவர் வந்து கம்ப்ளீட்டாவே ஒரு நாம் தமிழர் பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய நபர். அவர் கூட சொல்றாரு, நானும் நாம் தமிழர் ஆதரவாளர் தான், ஆனா இது போல சீனியர்ஸா இருந்து வெளியில கட்சி விட்டு வெளியேறனவங்க எனக்கு வருத்தம் தான், ஆனா அவங்கள பத்திலாம் இப்பெல்லாம் தப்பா பேசாதீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது, கேமரா இருக்கு, யூடியூப் இருக்கு அப்படின்றதுக்காக எதை வேணாலும் பேசாதீங்கன்ற துணியில அவர் பேசியிருந்தாரு. அதே கருத்தை தான் நாம உங்களுக்கும் சொல்றோம். இது உண்மையிலேயே இதுல யாரு துரோகி, யார் வந்து நல்லவங்க, யார் கெட்டவங்கன்ற அனாலிசிஸ்க்குள்ள யாருமே போக வேண்டாம். அவங்க கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க, அவங்க ஒரு பாதையில பயணிக்கிறாங்க. நீங்க தான் 2026 ஆட்சி அமைக்க போறீங்க, உங்க ஆட்சி கீழே நாங்க வாழ போறோம், அதை நாங்க பார்க்க காத்துட்டு இருக்கோம். நன்றி.